அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோல நம்ம இப்போ என்ன விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே மத்தவங்க கிட்ட யதார்த்தமாக ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்லுவோம். அதாவது எனக்காக துஆ செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த மாதிரி சொல்றதுக்கு நம்மளுடைய மார்க்கத்துல அனுமதி உள்ளதா, இந்த மாதிரி நம்ம சொல்லலாமா அப்படிங்கிற சந்தேகத்திற்குண்டான விளக்கத்தை பற்றி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது இறைவனுடைய இடத்தில் பிறரை வைப்பது இணை வைப்பு. நமக்காக பிரார்த்தனை செய்யுமாறு மத்தவங்க கிட்ட நம்ம சொல்லும் பொழுது இந்த இடத்துல நம்ம இறைவனுடைய எந்த ஒரு தகுதியுமே அவங்களுக்கு நம்ம கொடுக்கல. மாறாக நம்ம யார்கிட்ட பிரார்த்தனை செய்யுமாறு சொல்றோமோ அவங்களும் அல்லாஹ்வுடைய அடிமைதான் அப்படிங்கிற கருத்து தான் இந்த கோரிக்கையில உள்ளது. மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியத்தை செய்யுமாறு மத்தவங்க கிட்ட சொல்றது எந்த ஒரு தவறுமே கிடையாது. பிறருக்காக பிரார்த்தனை செய்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது மட்டும் இல்லாம அதை பற்றி குரான்லையும் சரி பல ஹதீஸ்கள்லையும் சரி சிறப்பித்து கூறப்பட்டுள்ளது. குரான் மற்றும் ஹதீஸுடைய ஆதாரத்தோடு இப்ப நம்ம பார்க்கலாம். என் இறைவா, என்னையும் எனது பெற்றோரையும் நம்பிக்கை கொண்டு என்னுடைய வீட்டில் நுழைந்தவரையும் நம்பிக்கை கொண்ட ஆண்களையும் பெண்களையும் மன்னிப்பாயாக, அநீதி இழைத்தோருக்கு அழிவை தவிர வேறு எதையும் அதிகமாக்காதே எனவும் பிரார்த்தித்தார் அப்படின்னு அல்லாஹ்வே தன்னுடைய திருக்குரான்ல சொல்லியிருக்கான். மேலும் ஹதீஸ்லயும் பல ஆதாரங்கள் பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிமான அடியார் கண்ணெதிரி இல்லாத தம்முடைய சகோதரருக்காக பிரார்த்திக்கும் பொழுது வானவர் உனக்கும் அதே போன்று கிடைக்கட்டும் அப்படின்ட்டு கூறாமல் இருப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இந்த ஹதீஸ்ல இடம்பெற்றுள்ளது. நபித்தோழர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பல சந்தர்ப்பங்கள்ல தங்களுக்காக பிரார்த்தனை செய்யுமாறு கூறியிருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த தோழர்களுக்காக பிரார்த்தனை செய்துள்ளார்கள். இந்த மாதிரி செய்யறது இணை வைப்பாக இருந்திருந்துச்சு அப்படின்னாக்கா அப்பவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடை செஞ்சிருப்பாங்க. அவங்களுடைய கோரிக்கையை ஏற்று பிரார்த்தனை செஞ்சிருக்க மாட்டாங்க. சோ இந்த ஹதீஸுடைய அடிப்படையிலையும் குர்ஆனுடைய ஆதாரத்தை கொண்டும் மத்தவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை செய்யறதுல எந்த ஒரு தவறுமே இல்லைன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா உயிரோடு இருக்கிறவங்க கிட்ட எங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் அப்படின்னு சொல்றதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனா இதெல்லாமே நம்ம தவறா புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன செஞ்சிடறோம் அப்படின்னாக்கா, மரணித்தவர்கள் கிட்ட போயிட்டு, அதாவது இந்த தர்கா வழிபாடு இந்த மாதிரியாக மரணித்தவர்களிடம் சென்று எங்களுக்காக துஆ செய்யுங்கள்னு சொல்லிட்டோம், அவங்க தான் எங்களுடைய கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றணும், எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நம்ம வந்து துஆ கேட்கும் பொழுது அல்லாஹுடைய இடத்துல நம்ம என்ன செய்யறோம்னாக்கா, இவங்களை நம்ம வைக்கிறதுனால இது வந்து ஒரு இணை வைப்புங்கிற ஒரு விஷயத்துல வருது. அல்லாஹ் தஆலா எந்த ஒரு தவறையுமே மன்னிக்க கூடியவன் இணை வைப்பை தவிர அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்ச விஷயம்ங்கும் பொழுது இந்த மாதிரியான துஆ கேட்கக்கூடிய விஷயத்துல கூட நம்ம ரொம்பவுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். சோ இப்போ உயிரோடு இருக்கக்கூடிய மற்றவர்களிடம் சென்று நம்ம எங்களுக்காக துஆ செஞ்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்றதுல எந்த ஒரு தவறுமே இல்லைங்கிறத இந்த ஒரு விஷயத்துல இருந்து நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதன் மூலியமாக அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கூலி வழங்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.